ஓம் சக்தி, ஓம் ஆதிபராசக்தி. என் அன்பு குழந்தையே, இந்த மங்களகரமான தினத்தில் உனது பிரச்சனைகளை தீர்த்து வைத்து நீ கேட்ட வரத்தை உனக்கு அள்ளி கொடுக்க உன் தாய் ஆதிபராசக்தி உன்னை தேடி வந்திருக்கிறேன். இந்த பதிவை முழுமையாக கேள் என் தங்கமே, என் செல்ல பிள்ளையே. என் மீது முழுமையான நம்பிக்கை வைத்து என்னையே தியானித்து அம்மா அம்மா என்று ஒவ்வொரு தினமும் என்னுடைய நாமத்தையே உச்சரித்துக் கொண்டிருக்கின்றாய் அல்லவா? உன்னை தேடி அதிர்ஷ்டம் வந்துள்ளது. இன்று உனக்காக ஒரு நல்ல அதிர்ஷ்டம் உன் கையில் வரவுள்ளது தங்கமே. இதை கேள் தங்கமே, உனக்கே நன்றாக புரியும். கூடிய விரைவிலேயே உனக்கு நல்ல வழி பிறக்கப் போகின்றது. அப்பொழுது உனக்கு நான் இளைப்பாறுதல் செய்வேன். என்னிடம் முழு மனதோடு நீ கேள். என்னிடம் உள்ள அனைத்தையும் நான் உனக்கு தருவேன். சோதனையும் வேதனையும் உன்னை சோர்ந்து போக செய்வதற்கு வருந்தாதே. போதனை செய்வதற்காகவே நான் வந்துள்ளேன். போதனையை உணர்ந்தால் உனக்கு சாதனையாக மாறும். ஒவ்வொரு நிலையை நினைத்தும் வேதனைப்படுகின்றாய் தங்கமே. என் பிள்ளை இப்படி தவறான பாதையில் செல்கிறாரே என்று வேதனை கொள்கின்றாய். இழந்து போனதை நான் இப்படி தவற விட்டு விட்டேனே என்று நினைத்து வேதனை கொள்கின்றாய். உனக்கு வலியை உண்டாக்கியவர்களை நினைத்து வேதனைப்படுகின்றாய். இவர்கள் என்னை இப்படி காயப்படுத்துகிறார்களே, என்னால் எதுவுமே செய்ய முடியவில்லையே என்று நீ கவலை கொள்கின்றாய். இப்படி வேதனைக்கு மேல் வேதனைப்பட்டு எதை சாதிக்கப் போகின்றாய் தங்கமே? உனது கவலையால் எதையேனும் சாதிக்க முடிந்தால் சொல். கவலை என்பது உன் மனதை என் பக்கம் திரும்ப விடாமல் கட்டி வைக்கின்ற வலை. முதலில் இந்த வலைக்குள் இருந்து நீ வெளியே வா தங்கமே. அப்பொழுது எனது அனுக்கிரகம் உனக்கு முழுமையாக கிடைக்கும். எனது அனுக்கிரகத்தாலேயே உனது கிரகம் சரியாகும். உனக்கு துணையாக யாருமே இல்லை என்று எப்பொழுதும் நினைக்காதே. யார் சாயலிலாவது நான் உன் அருகில் வந்து நிற்பேன். நான் உனக்காக எப்பொழுதும் இருக்கின்றேன் என்று நான் கூறுவதெல்லாம் வெறும் வார்த்தை என்று நீ நினைக்கின்றாயா? அவ்வாறு இல்லை தங்கமே. என்னுடைய வாய்களில் இருந்து பொய்யை நான் உரைக்க மாட்டேன். உனக்கு என்ன கஷ்டம் வந்தாலும் அதை என்னிடம் மனம் திறந்து சொல். உனக்காக அனைத்து சூழ்நிலைகளிலும் நான் இருப்பேன். உன் வாழ்க்கையின் சில கடினமான நேரத்தில் நான் அமைதியாக இருக்கின்றேன். ஆனால் நான் உன்னை விட்டு விட்டேன் என்று அதற்கு அர்த்தமில்லை தங்கமே. ஒவ்வொரு நொடியும் உன்னை பார்த்து கொண்டிருக்கின்றேன், உன்னை பாதுகாத்து கொண்டிருக்கின்றேன். உன் தாய் எப்பொழுதும் உன்னுடன் இருப்பேன். உனக்கு நிச்சயம் நல்வழி காட்டுவேன். உனக்கென அதிர்ஷ்ட கதவு திறக்கப் போகின்றது தங்கமே.
தன்னம்பிக்கையை மட்டும் இழந்து விடாதே. இன்றைய தினம் கடினமாக இருக்கலாம், நாளைய தினம் மிக மோசமான தினமாக இருக்கலாம். ஆனால் நாளைய மறுதினம் நிச்சயம் பிரகாசமாக இருக்கும். உன்னுடைய வாழ்க்கையை மாற்றும் சக்தி எனக்குள் இருக்கின்றது. உன்னுடைய இந்த கஷ்டமான வாழ்க்கையை மாற்றி உனக்கான அதிர்ஷ்டத்தை நான் தரப்போகின்றேன். அதை பெற்றுக்கொள் தங்கமே, தவற விட்டு விடாதே. பின்பு நிச்சயம் நீ வருத்தப்படுவாய். நான் என்ன செய்தாலும் என்ன நடத்தினாலும் உன்னுடைய நன்மைக்காகவே செய்கின்றேன் என்பதை முதலில் நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் தாயான ஆதிபராசக்தி அனைத்தையும் சொல்கின்றாள். ஆனால் என்னுடைய வாழ்க்கையில் எந்த மாறுதலும் இல்லை என்று நினைக்காதே தங்கமே. மாற்றத்தை ஏற்படுத்த எனக்கு ஒரு நொடி போதுமானது. அந்த நொடியை தேர்ந்தெடுத்து உன்னுடைய வாழ்க்கையை மாற்றத்தான் நான் காத்து கொண்டிருக்கின்றேன். நிச்சயம் அனைத்தும் மாறும். நம்பிக்கை மற்றும் பொறுமையை மட்டும் நீ இழந்து விடாமல் தைரியமாக காத்து கொண்டிரு தங்கமே. சந்தோஷத்திற்காக காத்து கொண்டிரு. அதிர்ஷ்டத்தை பெற்றுக்கொள். உனக்கு நல்லதே நடக்கும். ஓம் சக்தி, ஓம் ஆதிபரா சக்தி.